நம்ம மோடி வந்து ஒரு தடவை சொன்னார், அதாவது குற்றவாளிகளை வந்து அவர்கள் உடையை வச்சு நம்ம அடையாளம் கண்டுக்கிறோம் அப்படின்னு ஒரு தடவை சொன்னார். இப்போ நம்ம பார்க்குறோம் ஹரியானாவில், ஹரியானா குருஷேத்ரா ஆடையை வைத்து அடையாளம் காணுங்கள் அப்படின்னு செய்தி வருது. ஹரியானா குருஷேத்ராவில் பயிலக்கூடிய மாணவர்கள் மாணவிகள் வெளியில் வந்து போராட்டம் என்ன மாதிரி அடித்து நொறுக்கிறானுங்க. முக்கியமான இந்தியாவுடைய தலைநகரம் ஹரியானா வந்து டெல்லிக்கு பக்கத்தில் இருக்குது. அப்போ எந்த ஒரு முக்கியமான ஒரு இடத்துல இப்படி நடக்குது பாருங்கள். அதில் வந்து ஒரு கமெண்ட்ஸ் பாருங்கள். பிறர் சொத்துக்களை சூறையாடுவதில் இவர்களுக்கு எவ்வளவு வெறி கொண்டு அலைகின்றனரே, இவர்கள் வேலை வெட்டி இல்லாமல் அலைகின்றனரே, இவர்கள் சொந்தமாக உழைத்து ஒரு பொருளை வாங்கினால் தெரியும் அதன் அருமை. இங்கே பாருங்கள், எல்லாம் வேலை வெட்டிக்கு ஒன்றும் கிடையாது இல்லை. குருகுலத்தில் என்ன இருக்கும், ராமாயணத்தையும் மகாபாரத்தையும் படிக்க விட்டு சனாதன தர்மத்தை போதிச்சு இதை பாருங்கள், சனாதனவாதிகள் எல்லாம் எப்படி வந்து ஒரு பொது சொத்துக்களை சேதம் பண்ணுறது, பேனர்களை கிழிக்கிறது, அங்கே உள்ள போக்குவரத்துக்கு இடைஞ்சல் பண்ணுறது, இது எல்லாமே ரொம்ப சர்வசாதாரணம். ஏன்னா ஆட்சி நம்ம ஆட்சி நடக்குது, யார் நம்மளை கேள்வி கேட்க முடியும் அப்படிங்கிற அந்த எண்ணத்துக்கு வந்துட்டாங்க. பொதுவாக இந்த குருகுலங்களில் வந்து வேறு வேலையே கிடையாது. நல்லா 3 வேளை நல்லா சாப்பிட முடியுது, கவர்மெண்ட் நல்லா காசு பயங்கரமாக கொடுக்குது, பிஜேபி கவர்மெண்ட் கொடுக்குது, இந்து பெரும் பெரும் பணக்காரர்கள் அவங்க அள்ளி கொடுக்குறாங்க. அதை வச்சுக்கிட்டு இவங்க வந்து நல்லா ஜாம் அருமையான லக்ஸரி வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இது மாதிரி எல்லா இடங்களையும் தமிழ், அதாவது இந்தியா முழுக்க இருக்குது இந்த குருகுலம். ஏன்னா எப்படி நம்ம முஸ்லீம்களில் வந்து மதரசா இருக்குதோ அந்த மதரசா மாணவர்கள் வந்து அந்தந்த ஊர் செல்வந்தர்கள் வச்சு நடத்துறது. அவர்கள் கூட வேலை ஒரு 7 வருஷம் முடிச்சுட்டு வெளியில் போயிடுவாங்க வேலைக்கு. ஆனால் இவர்களுக்கெல்லாம் அப்படி கிடையாது. குருகுலத்தில் அப்படிப்பட்ட வேலைகள்லாம் அமைச்சு கொடுக்குறாங்களான்னு தெரியல. ஆனால் பாருங்கள், இது வந்து நம்ம இந்திய நாட்டில் இது மாதிரி வேலை இல்லாமல் ஒரு குரூப் உட்காந்தே சாப்பிட்றக்கூடிய ஒரு குரூப்புகள் இப்படி தான் வளர்க்கப்படுறாங்க. இது வந்து நாட்டுக்கு மிகப்பெரிய கேடு. இப்படிப்பட்டவர்கள் வெளியில் வரும்போது மிக ஒரு ரெண்டாவது இது மட்டும் இல்லை, இப்போ ஆர்எஸ்எஸ் பஜ்ரங்கதள் இங்கே இந்த குருகுலமாக விடுங்க, ஆர்எஸ்எஸ் பஜ்ரங்கதள் என்ன பண்ணுறாங்க, எல்லாம் அங்கே வன்முறை தான் இங்கே போதிக்கிறாங்க. இப்படி சின்ன வயசுலேருந்தே இந்த வன்முறையை போதிச்சு வளரக்கூடிய ஒரு சமூகம் எவ்வளோ பெரிய டேஞ்சராக மாறுங்கிறது நம்ம சொல்ல தேவையில்லை, அதையும் நம்ம பார்த்துக்கிறோம். அடுத்து ஒரு செய்தி பாருங்கள்.
இந்த பெண், இளம் பெண், இவர் வந்து பலாத்காரம் பண்ணப்பட்டிருக்கிறார். யாரால்? இவருடைய தகப்பனாலேயே. பெயர் வந்து ரிஷா பாண்டே, இந்த பெண்ணோட பேர். தந்தை பெயர் சிந்து பாண்டே. மதம் இந்து சனாதனவாதி. மாவட்டம் சராய்கிலா, மாநிலம் ஜார்க்கண்ட். குற்றம் 4 வருடங்களாக தந்தை தனது சொந்த மகளை பலாத்காரம் செய்து வருகிறார். ஆதாரங்கள் அடிப்படையில் சிந்து மிகவும் மதவாதி மற்றும் நிறைய வழிபாடு செய்பவர். இவருடைய தந்தை வந்து மிகப்பெரிய ஆன்மீகவாதியாம், நல்லா கடவுளெல்லாம் வணங்கக்கூடியவர், நல்லா ஆச்சாரமான குடும்பம். ஆனாலும் பாருங்கள் எவ்வளோ மோசமான நடவடிக்கைன்னு பாருங்கள். அந்த பெண் வந்து சொல்கிறதையும் பார்ப்போம்.
क्या नाम है आपका?
प्रिया पांडे।
आपके पिता का क्या नाम है?
मेरे पापा का नाम सिंटू पांडे है।
कहाँ की रहने वाली हैं आप?
झारखंड की।
क्या है गांव का नाम, थाने वगैरह क्या नाम है बताइए।
गांव का नाम है सतना, थाने का नाम है आदित्यपुर, जिले का नाम है सरायकेला।
अच्छा, क्या समस्या है?
समस्या ये है कि मेरे पापा मेरे साथ 4 साल से रेप कर रहे हैं।
4 साल से रेप कर रहे हैं।
हाँ, 4 साल से।
अच्छा, क्या चाहती हो?
हम चाहते हैं कि मेरे पापा पे कार्रवाई किया जाए।
कार्रवाई किया जाए।
हाँ,
अच्छा, इस समय कहाँ पे हो आप?
हम इस समय प्रयागराज में हैं।
आपका झारखंड मकान पड़ता है, प्रयागराज में कहाँ कैसे आ गई हो?
हम खुद से आए हैं प्रयागराज में। मेरा एक यहाँ दोस्त रहता है, वो मेरे को हेल्प किया और हम आए हैं।
अपनी मर्जी से आई हो?
हाँ जी, अपनी मर्जी से हम आए हैं।
कोई भगा के तो नहीं लाया है?
नहीं, कोई भगा कर नहीं लेके आया।
अच्छा।
இந்த பொண்ணு சொல்கிறாங்க, சொந்த தந்தையே 4 வருடங்களாக என்னை வந்து பலாத்காரம் பண்ணிகிட்ருக்கிறாப்புல, நான் வந்து பெரிய நரக வேதனையை அனுபவிக்கிறேன். என்னுடைய ஒரு நட்பின் மூலமாக அங்கேருந்து தப்பிச்சு இப்போ வந்து நான் வந்து இப்போ ஊபி பிரயாகராஜுக்கு வந்து சேர்ந்துருக்கிறேன். எனக்கு நீதி வேணும், என்னுடைய தந்தையார் வந்து தண்டிக்கப்படணும், என்னுடைய வாழ்க்கை போயிடுச்சு. இப்போ இந்த 4 வருஷமாக யூஸ் பண்ணால் அதுக்கு பிறகு யார் அந்த திருமணம் பண்ணிக்குவா அந்த பொண்ணை? இந்து மதம் ஹத்தரைமே, இந்து மதம் அழிய போகுது, ரொம்ப அப்படியே முஸ்லீம்களால் அழிய போகுதுன்னெலாம் பொய் பிரச்சாரம் பண்ணக்கூடிய சங்கிகள் இது மாதிரியான குடும்பங்களெல்லாம் சந்தித்து இந்த மக்களை வந்து திருத்துறதுக்கு முதல்ல வழியை பாருங்கள். இந்து மதம் வந்து முஸ்லீம்களால் அழிய போகிறதில்ல, உங்கள் இந்துத்துவவாதிகளால் தான் அழிய போகுது. அதனால தான் வந்து நிறைய பேர் இந்து மதத்தை விட்டு வெளியாகிறதுக்கு காரணம் இதுதான். இதில் இன்னொன்று, இதே ஒரு முஸ்லீம் பேராக இருந்தாக்க இன்றைக்கி தமிழ்நாடு வரைக்கும் அந்த செய்தி வந்திருக்கும், ஹோல் இந்தியா ஹோல் வேர்ல்டு வரைக்கும் போயிருக்கோம். ஆனால் அது முஸ்லீம் இல்லை, ஒரு ஹிந்துங்கிறதுனால இந்த ஊடகங்கள் அதை அப்படியே மறைச்சி இந்த வெளியில் காட்ட முடியாமல் அப்படியே மறைச்சிட்டாங்க. ஏற்கனவே விஷயமாக நம்ம பார்த்தோம். இதே மாதிரி பெற்ற மகளையே வன்புணர்வு செய்கிறது. இப்போ இது வந்து வழக்கமாகிட்டு இருக்குது. இது வந்து கவர்மெண்ட் வந்து பயங்கரமான சட்டம் போட்டு இவர்களை வந்து தண்டிக்கணும். அப்போ தண்டித்தா தான் இது மாதிரி குற்றங்கள்லாம் குறையும். மதம் பார்க்காம இவர்களை வந்து உடனே தண்டிக்குங்க, தண்டனை கொடுங்க, பப்ளிக்கில் தண்டனை கொடுங்க. அப்போ தான் வந்து இதை வந்து இந்த மாதிரி குற்றங்கள்லாம் குறையும். பாவம் அந்த பொண்ணு அங்கேயும் தப்பிச்சு முடியாத வந்து பிரயாக்ராஜ் ஊபியில் வந்து நின்றுக்கிட்டு அலகாபாத்து அங்கே வந்து நின்றுக்கிட்டு இது மாதிரி பெட்டிஷன் கொடுக்குறாங்க காவல் நிலையத்தில், என்னுடைய தந்தையை வந்து கைது பண்ணப்படணும், தண்டிக்கப்படணும் அப்படின்ட்டு. அதே மாதிரி மோடி சொன்னது மாதிரி உடைகளை வச்சு அடையாளம் கண்டுபிடிங்கன்னு சொல்கிறாங்கல்ல, அதே மாதிரி தான் இவரும் வந்து சனாதனவாதி தான், அதையும் பார்த்துங்க.